வணக்கம். அணிப்புகழ் 1800 429வது புகழாகும். செந்தில்வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தாந்தா தனதான தந்தா தாந்தா தனதான தந்தா தாந்தாம் தனதான தந்தா தனதான தூங்கா விழியோடு நின்றோர் வாங்கா விதியோடு கந்தோர் பூண்டா மயலால் உயர்ந்தோர் மடவார்கள் தோன்றா சுகமே வதந்தே பாங்காய் எவர் வாழும் உண்டோய் தூங்கா துறவாடி நன்சேய் பலனேதும் நீங்கா விதமோடு நண்பேர் தான் பே நவுமாசு ஒன்றாய் நீண்டாள் யமதூது வந்தால் உயிர்ப்போம். நீன்கால் அடியோடு முன்போல் யான்றே வீடு நன்றே நீங்காதருள்தானுகந்தே அருள்வாயே. நீங்கால் அடியோடு முன்போல் யான்றே டிய வீடு நன்றே நீங்கா தருள்தானுகந்தே அருள்வாயே. தேங்கா எடு சூடமுந்தா மாங்கே தருநேயரின்பால் சேர்ந்தோர் திருவாழ்வதும் தான் இடுவோனே. தோன்றே பசிவாவும் உண்டாள் தாம்பே நசகாயமின்றோர் தேன் சீர் சொலுமாதி நின்றாம் அறிவாளாம். பூங்காவனமாயி என்றோர் காஞ்சி புறமேகு மன்றே பூங்கா சியுலாவு மண்பாள் புதல்வோனே. பூண்டோ எதிர்மேவு வன்சூர் தாம்போ மாளவென்றே பூம்போல் அலைவாயமந்தார் பெருமாளே. பூம்போல் அலைவாயமந்தார் பெருமாளே. முருகா முன்வா என்று வணங்குவர் முன் என்றென்றும் அருள் தரவா முருகா.